வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஆபிரகாம் மைக்கேல் ராஜ் பொம்மி அவர்களின் மகள் மெல்பா அவர்களுக்கும் அதே கூடன்குளம் ஆர்சி சபையை சேர்ந்த திரு இயேசுராஜா மரியக்கனி அவர்களின் மகன் ஜெப சுபாகர் அவர்களுக்கும் கடந்த இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு ஏழு மணி அளவில் நிச்சயதார்த்த விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவில் மணமகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய நிச்சயதார்த்த சீர் கொடுக்கும் காட்சி தான் இந்த வீடியோ. முதல் சீராக வாழைத்தார் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து மணமகளுக்கு நிச்சயதார்த்த பட்டானது சீராக வழங்கப்படும். அந்த பட்டை உடுத்தி மீண்டும் மேடைக்கு வரும்போது நிச்சயதார்த்த விழாவானது மிக சிறப்பாக நடைபெறும். அதை நாம் அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். இவர்களின் திருமணம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினோரு மணிக்கு கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலயத்தில் வைத்து ஐந்து ஆயர்கள் சூழ மிக சிறப்பாக நடைபெறும். இப்போது நிச்சயதார்த்த விழா பட்டை புதுமாப்பிள்ளை சுபாகர் அவர்களின் சகோதரி மணமகளுக்கு கொடுக்கின்ற காட்சியைத்தான் நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். என்னுடைய அன்பு நண்பன் திரு ஆபிரகாம் வீட்டின் நிச்சயதார்த்த விழா இது. பாருங்கள், நண்பனின் மகளை வாழ்த்துங்கள்.
அன்னை மேரி உன்னை தேடி வந்து தினம் தினமும் நான் தொழுவேன் வாராயோ, உன் கருணை வடிவாய் இறங்கி இங்கு வாராயோ. அன்னை மேரி உன்னை தேடி வந்து தினம் தினமும் நான் தொழுவேன் வாராயோ, உன் கருணை வடிவாய் இறங்கி இங்கு வாராயோ. ஏழ்மை இல்லை தாழ்வும் இல்லை, உந்தன் இதயத்திலே எத்தனையோ கோடி. ஆ, ஏழ்மை இல்லை தாழ்வும் இல்லை, உந்தன் இதயத்திலே எத்தனையோ கோடி. பெற்ற வரம் நிலை பெறவே நீ வருவாயே, பெற்ற வரம் நிலை பெறவே நீ வருவாயே. மகிழ்ந்தேன் உன்னை பாடி தினந்தோறும்.
நாடி மகிழ்ந்தேன் உன்னை பாடி தினந்தோறும் நாடி ஓடி வந்தேனே தாயே. அன்னை மேரி உன்னை தேடி வந்து தினம் தினமும் நான் தொழுவேன் பாராயோ, உன் கருணை வடிவாய் இறங்கி இங்கு வாராயோ.
இத்துடன் இந்த மணமகள் நிச்சயதார்த்த சீர் பெறும் நிகழ்வானது சிறப்பாக முடிவடையும் கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கின்றது. இறுதியாக மணமகள் தான் கட்ட வேண்டிய நிச்சயதார்த்த பட்டோடு இணைந்து புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டு பட்டை மாற்றி வந்து மேடைக்கு வந்த பிறகு நிச்சயதார்த்த விழா ஆனது கூடன்குளம் புனித அன்னம்மாள் ஆலய ஆயரின் தலைமையில் நடைபெறும். அதை நாம் அடுத்த வீடியோவாக பார்க்கலாம். இப்போது மணமகள் கட்ட வேண்டிய நிச்சயதார்த்த பட்டோடு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் நிச்சயதார்த்த பட்டு சீர்பெறும் விழா உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.